Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு 4வது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் 8ஆம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 13ஆம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட 12ஆம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க, இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப 12 ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகரம் காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க மகரத்துக்கிட்ட. என்னங்க எடுத்தோன்னு உழைக்கக்கூடிய திறமைங்கிறீங்க? தைரியமான ராசிங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா இங்க செவ்வாய் உச்சம், தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யார் எது பேசாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் தான் மகரத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமான கற்பனையான குணம் இருக்கும்.
மகரத்தை பொறுத்தவரை நல்ல உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மகர ராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக சொல்லலாம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? கண்டிப்பா ஆடி மாசம் பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. மகரத்தை பொறுத்தவரை சூரியனுடைய பார்வை உங்க ராசியில படுது, இதுல மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா மகர ராசிக்காரங்க ஆடி மாசத்தை நீங்க பார்த்துதான் உங்க வாழ்க்கையில திருப்பு முனையாக இந்த ஆடி மாசம் இருக்கும். வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு திருப்பம் நடக்கும். இந்த ஆடி மாசம் மட்டும் உங்க லைஃப்ல சூப்பரா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தயவு செய்து ஒரு பொது பலனை பார்க்கணும், நல்லா பார்த்துக்கணும். நம்ம எல்லா வீடியோவும் சொல்றதுதான். உங்க ஜாதகத்துல நீங்க இந்த 3 நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திரம்? உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம். இப்ப எல்லாத்துக்கும் பாருங்க ஒரே மாதிரி திசா புத்தி கண்டிப்பா நடக்காது. ஒவ்வொருத்தருக்குமே இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது. நட்சத்திரத்தை வச்சு திசையை வச்சு புத்தியை வச்சு சொல்லுவாங்க. மெயின் அந்த புத்தியை பாருங்க, என்ன புத்தி இந்த மாசத்துல நடக்குதுன்னு பாருங்க. அந்த கிரகம் நல்லதா இருக்கா அப்படின்னு பாருங்க. அதை பார்த்துக்கிட்டு இந்த பலனை தூக்கி வச்சு பாருங்க, மாறவே மாறாது. கரெக்டா துல்லியமா இருக்கும். ஏன்னா சில பேர் மகராசிகர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறீங்க. திசா புத்தியை பார்த்துட்டு வைங்க, பலனை மாறாது. ஏன்னா இந்த மாசம் உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்குங்க. தைரியத்தை மட்டும் விடக்கூடாது மகர ராசிக்காரங்க. என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மேல வைங்க, கண்டிப்பா வாழ்க்கை மாறும். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். கடைசி முடி வீடியோ பாருங்க. உங்க ராசியில இருந்து பாருங்க, 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. அடுத்து 6ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க இதுல கடகத்துல. அடுத்து 8ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது மகர ராசியில. அடுத்து 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். 2 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. நல்லா பாத்துங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துக்கு போறார். ஆடி மாசம் 10ஆம் தேதி. 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. மகரத்தை பொறுத்தவரை செவ்வாயும் யோகத்துல இருக்குது, செவ்வாய் பகவான் யோகத்துல இருக்கு, சூரியனும் புதனும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் மன வருத்தமா இருக்கிறாங்க. அதாவது இந்த மகரத்தை பொறுத்தவரை என்னடா ஏழரை சனி முடிஞ்சிருச்சே, நம்ம லைஃப்ல இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலையே, இந்த மாசம் நல்லது நடக்கிறாங்க, அடுத்த மாசம் நல்லது நடக்கிறாங்க, ஆனா என் லைஃப்ல கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேனே, இது என்னதான் ரீசன், இது என்னதான் காரணம், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை பத்தி தான் ஒரு மனக்குழப்பத்துல இருப்பாங்க. ஏன் எடுத்தோம் நீங்க மனக்குழப்பத்தை அதிகமா சொல்றீங்க? செவ்வாயுடைய பார்வை ஜனவரி மாசம் உங்க ராசி மேல படும்போது ஒரு தைரியத்தை இழந்துருவீங்க. ஃபர்ஸ்ட் 4 உங்களுடைய சுகஸ்தானம் இழந்திருக்கும், உங்களுடைய லாப வருமானம் தடையாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தாரு.
லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகத்துல ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். ஆக்சுவலா மகரத்தை பொறுத்தவரை ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, முடிஞ்சும் நல்லது நடக்கலைன்னா இதுதான் காரணம், வேற எந்த ரீசன் கிடையாது. இடத்துல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, வண்டி வாகனத்துல செலவு, சொத்து பிரச்சனை, அம்மாவுடைய உடல் அப்பாவுடைய உடம்புல ஒரு மந்த மனத்தன்மை, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா கண்டிப்பா மகரம், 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 மகரம். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க லைஃப்ல. நல்ல ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கவில்லை. நிறைய தடைகளை சந்திச்சாங்க லைஃப் ரீதியில. ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா பார்த்தாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நீங்க பார்த்தீங்க. ஏன்னா அந்த செவ்வாயுடைய நீசமான பார்வை பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்துருக்கணும், உங்க வாழ்க்கையில நடந்திருக்கணும். இதை நம்ம எழுதியே கொடுக்கலாம் மகரத்துக்கு, கேட்டு பாருங்க. வேலையிலும் சரி, வருமானத்தும் சரி, எல்லாமே ஒரு குழப்பத்தை இருந்தேன் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவாங்க. ஏதோ ஒரு குழப்பம் இருந்துச்சு. நான் இது எல்லாத்துக்குமே சொல்லலைங்க, தயவு செய்து எல்லாத்துக்கும் சொல்ல. ஒரு சில பேருக்கு நல்லா இருந்திருக்கும், ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபதி சரியில்லைன்னா பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது, டோட்டலா சேஞ்ச் ஆகுது. செவ்வாய் இங்கிட்டு வந்துட்டாரு. அது இல்லாம செவ்வாய் கேதுவோட சேர்ந்தது இன்னும் குழப்பத்தை கொடுத்து லாப வருமானத்தை பிரேக் பண்ணாரு. அது இல்லாம இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு எப்போ வர்றாரு தெரியுமா? 12 ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பயங்கரமா இருக்கும் பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், குடும்பத்துல அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்து உங்களுக்கு கிடைக்கும். இதான் முதல் பலனை. தைரியம் வரும், அவ்வளவுதான். தன்னம்பிக்கை வரும், நீதி வரும், நேர்மை வரும், ஒழுக்கமான குணம் இருக்கும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க. பேசி வச்சு ஆவணி மாசம் வாங்குறீங்களா இல்லையா மட்டும் பாருங்க. நீங்க எதை வச்சு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்கன்னு சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க? பாக்கிய 4ஆம் வீட்டு 9ஆம் இடத்துல இருந்தா வீடோ இடமோ பூமியோ வாங்கி தான் ஆகணும். இதை மாத்தவும் முடியாது. அது இல்லாம 3ஆம் இடத்துல சனிப்பா இருந்தா 4ஆம் இடத்துல காசை விரையா பண்ண வைப்பாரு. அப்ப வீட்டு இடத்துல நீ காசை போடுப்பான்னு சொல்லி ஆல்ரெடி உங்க மைண்ட்ல கொண்டு போயிடுவார். காசு பணத்தை வீடு இடத்துல போடு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கும். என்ன காரணம், ஏன் அரசாங்கம் மூலம் தீர்ப்பு கிடைக்கும்னு சொல்றீங்க? சூரியன் உங்க ராசியை பாக்குது. சூரியன் பார்த்தா அரசாங்க வேலையும் கிடைக்கணும், இல்ல அரசு சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரணும். அப்பா சொத்தா இருந்தாலும் சரி, அம்மா சொத்தா இருந்தாலும் சரி, எந்த சொத்தா இருந்தாலும் உங்க பக்கம் வழக்கு தீர்ப்பு வரும், உங்க பக்கம் வரும் பாருங்க. அரசாங்க வேலை தைரியமா எழுதுங்க. மாணவ மாணவிகளை விட்டுறாதீங்க அரசாங்க வேலையை, தயவு செய்து விட்டுறாதீங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு இருக்குது. உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தா இப்ப அரசாங்கம் மூலமாக அரசியல் வாழ்க்கை மூலமாக நல்ல ஒரு மாற்றம். அந்த ஆடி மாசத்துல பெண் தெய்வ பரிவார தெய்வத்தை கும்பிடுங்க, உங்க வாழ்க்கை வெற்றி நிச்சயம். மத்திய அரசாங்கம் தான் சரி, மாநில அரசாங்கம், எந்த அரசாங்கம் எழுதி பாருங்க அரசாங்க வேலையை. திருமண வாழ்க்கை பிடிச்ச பெண்ணை பேசி வச்சு திருமணத்தை பண்ணுங்க. ஆவணியில திருமணம் நடந்தே தீரும், இதுல மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்க போகுது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல உள்ளவங்க சூப்பர் வேலையா கிடைக்க போது பாத்துக்குங்க. ஏங்க எடுத்தோன்னே வெளிநாட்டுக்கு போறீங்க?
12ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் இணைகிறாரு. வேலை உத்தியோகஸ்தான அதிபதியான சூரியனும் புதனும் 8ஆம் வீட்டு அதிபதியும் புதனும் சேர்ந்து உங்க ராசியை பார்ப்பதால் வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்களுக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கும். நல்ல ஒரு அனுகூலமான வேலையா கண்டிப்பா வரும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, அங்கே வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ப்ரொமோஷன் ரொம்ப பேர் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வெயிட் பண்ணோம்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். அது தனியார் நிறுவனமா இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்க சம்பந்தப்பட்ட நிறுவனம் இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு மகரத்தை பொறுத்தவரை. நிறைய பேருக்கு திருமணத்துல உள்ள தடைகள் நீங்களும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். நல்ல லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் பண்ணக்கூடிய அமைப்பு வருது. தொழில எதிர்பார்த்த லாபத்தை பார்க்க போறீங்க. எப்படி தொழில எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதகத்துல இனிமே தசாபுத்தி நல்லா இருந்தால் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீங்க எந்த பேங்க்லாலும் இப்ப லோனை போய் அப்ளை பண்ணிருங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த பேங்க்லாலும் போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா லோன் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். கடன் பகை எதிரி எதுவுமே வராது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வீடோ இடமோ பூமியோ இது மாதிரி ஒரு சுப செலவா பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். பெண்களுக்கு வெற்றியா வருங்க. மெயினா கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். இப்ப நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப எடுங்க லாட்ரியோ கண்டிப்பா அடிக்க போது பாருங்க. ஏன் அடிக்க போகுது? 8ஆம் வீட்டதையும் சூரியன் பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டு உள்ளவங்க லாட்ரி வந்துட்டு தான் கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலம் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? உத்திராணத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் அரசாங்க வேலை சூப்பரா இருக்கும். அரசு மூலம் அனுகூலத்தை பார்ப்பீங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய சூப்பரா இருக்குது. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு பாருங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப கலைத்துறை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்துல சுப செலவு சுபகாரியம், பூமி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு பாத்துங்க. நீங்க தைரியமா இறங்கி அடிங்க. அரசியல் அரசாங்க சார்ந்த விஷயம், கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து அவிட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலா போயிட்டீங்க. ஆனா உங்களுக்கு பாருங்க லைஃபே மாறுது. எப்ப மாறுது? கரெக்டா உங்க அபிப்பிரகாரம் பாருங்க, இந்த காலகட்டம் மாறும். அவிட்டனத்துல பிறந்தவங்க கரெக்டா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வீடோ வெளிநாடோ படிப்பு கல்வியோ வேலை உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். பக்காவா அமைச்சு கொடுப்பார். எந்த காரியம் வந்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நீங்க தைரியமா இறங்கி அடிங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. சுப செலவு சுபகாரியங்கள் நடக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்குது. நல்ல ஒரு அனுகூலம் தேடி வருது, பார்த்துக்குங்க. வரக்கூடிய ஆடி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள காலமாகவே அமைகிறது.